எந்த விதமான சூழ்நிலையிலும் கடுஞ்சொற்களை நீங்கள் கூறிவிட வேண்டாம். அதனால் இந்த மாதிரி விஷயங்களை அனுமதிக்காதீங்க. அதனால உங்களது உறவு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன rasi palangal உண்டு, என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற பொதுவான நமது rasi palangalai இந்த வீடியோவில் காணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மனதார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைவருக்கும் இனிமையான இறைவன் கிடைத்திட ஆண்டவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 25 அக்டோபர் 2022ங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்றைய தினம் மாலை நேரத்தில் கிரகணம் இருப்பதால் கர்ப்பிணி பெண்கள் இன்றைய தினம் மாலை நேரத்தில் வெளியே வருவதை தவிர்த்து விடுவது நல்லதுங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் 5 கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்துள்ளதுங்க. ராசிக்கு 8ஆம் இடத்தில் இன்றைய தினம் கேது, சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன் ஆகிய 5 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. உங்களுக்கு எப்போ முடியுது அப்படின்ட்டு நான் இந்த வீடியோட இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இன்றைய தினம் சனி பகவான் அமர்ந்துள்ளார். இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினத்தை இறை வழிபாடுகள் மூலமாக உங்களது வளர்ச்சியை மேலும் மேலும் பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையை அமைத்து தரக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் 3 விஷயத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். கோபத்தை கட்டுப்படுத்துவது முதல்ல. இரண்டாவது, இன்றைய தினம் கூடுதல் ஜாக்கிரதையாக உங்களது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமா நீங்க கவனமா இருக்கணுங்க. யாரை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. யாருக்காகவும் எந்த விதமான சூழ்நிலையிலும் நான் இதை செஞ்சு தரேன் நீங்க கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாது. மூன்றாவது, பயம். மனசுல வந்து தேவையில்லாத பயத்தை உண்டாக்கி கொண்டு தேவையில்லாத சிந்தனைகளை இது நடந்துருமோ அது நடந்துருமோன்ட்டு நீங்களாகவே ஒரு கற்பனையை உருவாக்கி கொண்டு அதையே நினைத்து பயந்து கொண்டு உங்களது நேரத்தை நீங்கள் வீணாக்கி விட வாய்ப்புகள் இருக்குது. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விட வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் அமைதி பெற தியானம் மற்றும் யோகா செய்து கொண்டு நீங்கள் உண்டு, உங்களது வேலைகள் உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். பேச்சில் இன்றைய தினம் நிதானம் தேவை. பேச்சில் இன்றைய தினம் நீங்கள் முடிந்தவரை பேசாமல் இருக்கிறது நல்லதுங்க. செலவுகளையும் கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு.
கவனக்குறைவான விஷயங்களால உங்களுக்கு சில விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் சில விலையுயர்ந்த பொருட்கள் உடைந்து போகும் வாய்ப்புகள் இருக்கு. எனவே கூடுதல் கவனத்தோடு செயல்படுங்க. உங்க பொருட்களை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. திருடு போகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு. நண்பர்களுடன் மனம் கோணாமல் நடந்துக்கிறது ரொம்ப அவசியம். யாருடனும் வாக்குவாதங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு வரவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் செலவுகளும் உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த தினம் உங்களுக்கு ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகளில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இன்னைக்கு நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக, சக்தி மிகுந்த நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அசாதாரணமாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து நீங்கள் சாதனை படைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. எனவே மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு அதிகரிக்குங்க. நல்ல பரிசுகள், பாராட்டுகள் அதன் மூலமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது பணத்தை வந்து ஏதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் முதலீடு செய்ய நினைப்பீங்க. அதனால உங்க மனம் வந்து அமைதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது வீட்டில் உள்ள வயதான குடிமக்களின் தாத்தா பாட்டிகளின் உணர்வுகளை கண்டிப்பாக நீங்கள் மனதை காயப்படுத்தாமல் இருக்க வேண்டியது, நாக்கை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த விதமான சூழ்நிலையிலும் உங்களுக்கு வயதிற்கு மீறி இருப்பவர்களிடம், உங்களது வயதை விட பெரியவர்களாக இருப்பவர்களிடம் நீங்கள் கடுமையாக கடுஞ்சொற்களை பேசிவிட வேண்டாம். உளறி கொட்டுவதை விட அமைதியாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எனவே இன்றைய தினம் முடிந்தவரை அமைதியாக இருங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க நீங்க அப்சர்வ் பண்ணிக்கங்க. உங்களுக்கான நேரம் வரும். அப்போது நீங்க கண்டிப்பாக அதை நீங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள நல்ல ஒரு வாய்ப்பாக அதை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது மனதிற்கினிய உங்களது அன்புக்குரியவரிடம் மூன்றாம் நபர் தலையீடு காரணமாக உறவுகள் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. இல்லற வாழ்க்கையிலும் அதே போல இன்றைய தினம் பொறுமையுடன் செயல்படுங்க. எந்த விதமான வாக்குவாதங்களும் இன்றைய தினம் வேண்டாம். உங்களது வியாபாரம் நல்லாவே இருக்குங்க. உங்களது பார்ட்னர்கள்லாம் ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கு. நிலுவையில் இருக்கக்கூடிய பெண்டிங்கான ஒர்க்குகள்லாம் நீங்கள் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு குழுவாக செயல்படுறது உங்களுக்கு நல்லதுங்க. இதன் மூலமாக உங்களது எதிர்காலம் மிக மிக சூப்பராகவே இருக்குங்க. உங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி நீங்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு இன்றைய தினம் முயற்சி செய்யுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு எதிர்காலம் நல்ல ஒரு பிரைட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில உங்களது நெருங்கிய உறவினர்கள் அல்லது பக்கத்து வீடு ஆகியவர்கள் மூலமாக உங்களுக்கு சில டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே மூன்றாம் நபர் தலையீட்டை உங்களது இல்வாழ்க்கையில் இன்றைய தினம் அனுமதிக்க வேண்டாம் நண்பர்களே. அதன் மூலமாக சில சங்கடங்களை நீங்கள் தவிர்த்து விட முடியும். இந்த தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் மஞ்சள் கலர் யூஸ் பண்ணலாங்க. எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஷ் கலர் அமையும். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் காஸ்ட்லியான திங்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களது விலையுயர்ந்த பொருட்கள் திருடு போகவோ அல்லது உடைந்து போகவோ வாய்ப்புகள் இருக்கு. எனவே அது இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் கையாள வேண்டியது அவசியம் நண்பர்களே. நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொண்டு தூக்கத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். போதுமான நேரம் தூங்குவது ரொம்ப ரொம்ப அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சமுதாய பணிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலான ஒரு நாளாக அமையுங்க. எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் யாருடனும் வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். குறிப்பாக உங்களது தந்தை வழி உறவினர்களிடம் கண்டிப்பாக எந்த விதமான வாக்குவாதங்களும் வேண்டாங்க நண்பர்களே. கடுஞ்சொற்களை பயன்படுத்துவதை தவிர்த்து விடுவது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சிந்தித்து செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. மேலும் யாரை நம்பியும் வாக்குறுதிகள் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அது உங்களால் முடியாத பட்சத்தில் நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. உங்களால் முடியும்னா மட்டும் நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கலாம். மேலும் விவேகத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க, உங்கள் அலுவலக சக ஊழியர்கள் அனைவரிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். மேலும் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோடு நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நமது மீனராசி நண்பர்களுக்கு முக்கியமாக எப்போது சந்திராஷ்டமம் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது மீனராசி நண்பர்களுக்கு வியாழக்கிழமை காலை 7:40 சந்திராஷ்டமம் நிறைவடையுதுங்க. Thank you friends, have a wonderful day.